Chennai doctor Ambedkar சட்ட பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள், மாணவியர்கள், பேராசிரியர்கள் குஜராத்தில் உள்ள தேசிய சட்ட பல்கலைக்கழகத்துக்கு ஸ்டூடெண்ட் ஸ்டாஃப் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் மூலமாக அங்கே நடக்கின்ற சட்டக்கல்வியை பற்றி தெரிந்து வருவதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் நடைபெற்ற சட்டமன்றத்திலே சட்டக்கல்வியினுடைய தரம் இன்னும் உயர்த்தப்பட வேண்டும், இன்றைக்கு இருக்கக்கூடிய புதிய விதமான சட்டக்கல்விகளை எல்லாம், சட்ட நுணுக்கங்களை எல்லாம் நம்முடைய சட்டக்கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ மாணவியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அறிவித்ததனுடைய அடிப்படையிலே மற்ற மாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பினை அந்த அறிவிப்பின் மூலமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு உருவாக்கி தந்தார்கள். அதன் அடிப்படையில் முதல் கட்டமாக நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் சார்பிலே இருபது மாணவர்களும் இரண்டு பேராசிரியர்களும் குஜராத்தில் இருக்கக்கூடிய தேசிய சட்ட பல்கலைக்கழகத்திலே ஒரு வார காலத்துக்கு சென்று அங்கே எப்படி சட்டக்கல்வி பயிற்றுவிக்கப்படுகிறது, அங்கே மாணவர்கள் எந்த அளவுக்கு கற்றுவைத்ததிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு என்னென்ன விதமான படிப்புகள் சொல்லித்தரப்படுகின்றன, அதோடு இதற்கு இங்கே படிப்பதற்கும் அங்கே படிப்பதற்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கின்றன, இவற்றையெல்லாம் அவர்கள் கண்டறிந்து வந்து அதன் மூலமாக மற்றவர்களுக்கு சொல்வதற்கும் அது ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. எனவே தான் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டாஃப் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமை எங்களுக்கு நடத்துவதற்கு அனுமதி தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, விரைவிலே வெளிநாடுகளுக்கும் நம்முடைய மாணவ மாணவியர்கள் செல்வதற்கான வாய்ப்பை நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் உருவாக்கி தரும். அதற்கான முயற்சியிலே நம்முடைய துணைவேந்தர் அவர்களும் ரிஜிஸ்ட்ரார் அவர்களும் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக நம்முடைய தமிழ்நாடு சட்ட பல்கலைக்கழகத்தில் படித்து வருகிற மாணவர்கள் எல்லா வகையிலும் சிறந்தவர்களாக இருக்கக்கூடிய வகையிலே உருவாக்க வேண்டும் என்கின்ற முதலமைச்சருடைய கனவை, லட்சியத்தை நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவோம்.